இந்த அருட்பெரும் ஜோதின்றதில் நம்ம வந்துட்டு மகாமந்திரம்னு வச்சுருக்கோம். ஐயா வந்துட்டு இலக்கிய இலக்கண எதுகை மோனை எல்லாம் தெளிவானவர். சந்தம் கொஞ்சம் கூட அவர்கிட்ட கெடாது, சரியாக இருக்கும். அப்போ அவர் வந்துட்டு அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு எழுதியிருக்கிறத அருட்பெருஞ்சோதின்றதுல இம்மு போட மாட்டார். அருட்பெரும் ஜோதின்னு சொல்ல மாட்டார். அருட்பெருஞ்ஜோதி இஞ்சி வரணும். தனி பெருங்கருணைக்கு ஙா தான் வரணும், காவுக்கு அடுத்த ஙா. பெரும் கருணைன்னு இம்மு சொல்ல மாட்டார். ஏன்? அந்த இம் என்பது பெறக்கூடியதையும் அது சொல்லும், பெருசையும் சொல்லும். நீங்க எதை சொல்றீங்க? பெறக்கூடியதை சொல்றீங்களா, பெருசை சொல்றீங்களா? அதுல ரொம்ப ஈஸி. அந்த எழுத்துக்கு முந்தின எழுத்துல ரூ, சின்ன ரூ இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அது பெருசை குறிக்கும். அது வச்சமே இம்மு போடலாமா வேண்டாமான்னு பார்த்துடலாம். அடுத்தது என்னன்னு சொன்னால், இஞ்சு போட்டோம்னு சொன்னால் அவர் அந்த இம்மை பயன்படுத்தலை, இஞ்சு அல்லது எங்கு, அது ரெண்டையும் போட்டால் என்ன சொன்னால், ஆங்கிலத்தில் சொன்னால் அல்டிமேட் அப்படின்னா, அல்டிமேட்னா அதை விட பெருசு இல்லை, இதுதான் முடிவு அப்படிங்கிறத குறிக்கிறது தான் அந்த எழுத்து. அவர் அதை புரிஞ்சு தான் விளங்கி தான் அவர் சொல்கிறார். ஆனால் நம்ம மக்கள் மகாமந்திரம் சொல்லும்போது அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி இம்மு தான் போடுறாங்க. போடக்கூடாது, அதை திருத்தி கொள்ளுங்கள். அது அந்த சொல் வரும்பொழுதே நீங்கள் நான் இந்த சொன்ன சொல் உங்களுக்கு காதில் மனசில் வந்து ஒலிக்கணும். எழுத்து வந்துட்டு எழுத்து பிழை வந்தால் இலக்கண பிழை, இலக்கண பிழை வந்தால் சொல் பிழை, சொல் பிழை வந்தால் பொருள் பிழை, பொருள் பிழை வந்தால் ஒரு எண்ணமே நாசம். என்ன சொல்ல வந்தாங்கன்றதை நம்ம இதை புரிஞ்சுக்கிட்டு இலக்கண பிழை இல்லாமல் சொல்ல, அட்லீஸ்ட் நம்ம வாழ்க்கையில் இவ்வளோ நாள் சன்மார்க்கத்தை முழுசாக கடைப்பிடிக்கலைன்னா கூட இந்த மகாமந்திரத்திலேயாச்சும் நம்ம கொஞ்சம் தெளிவாக இருப்போம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போங்க. அது ஒன்று. அதனால தான் நான் ரெண்டு முறை பயன்படுத்துகிறேன். இதில் ஐயாவுடைய நோக்கம் ஏதோ ஒரு புதிய ஒரு என்னது ஒரு அமைப்பை உருவாக்கணும் அப்படின்றது அவருடைய நோக்கம் இல்லை. அவருக்கு மக்கள் புரிஞ்சு இருக்கணும், விளங்கி இருக்கணுன்றது அவருடைய நோக்கம். அதை வச்சு தான் அதுக்கு எதெல்லாம் தடையாக இருக்குது அப்படின்னு பார்த்து இதுக்கு சன்மார்க்கம் ஒன்று தான் நல்ல வழி, அப்போ இதுக்கு தடையாக இருக்கிறது எது அப்படின்னு பார்த்தா அவர் தெளிவாக ஒரு முடிவுக்கு வந்தார். அதனால தான் அவர் சொல்லும்போது கலக்கமற பொது நடம் நான் கண்டு கொண்ட தருணம், குழப்பமே இல்லை, நான் தெளிவாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சன்மார்க்கத்தினுடைய அமைப்புக்கு சிந்தனைக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா மனிதன் பிறந்த பிறவியின் பயனை பெறுவதற்கு தயாராகிட்டான். அவங்ககிட்ட தவறான இது எதுவுமே வராது. அதனால் சன்மார்க்கத்தை அவர் மக்கள் மத்தியில் அதில் உலகத்தையே அடக்கிட்டார். சன்மார்க்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்குள்ளே உலகத்தையே அடக்கிட்டார். நம்ம எல்லாரும் அதை சரியாக புரிஞ்சு சொல்லு, எழுத்து, செயல், பேச்சு எல்லாமே நம்ம அதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு அதன் பிரகாரம் நடக்க ஆரம்பிச்சிட்டாலுமே அதுவே நமக்கு ஒரு பெரிய உதவி. நம்ம அதையெல்லாம் கடைப்பிடிக்க பார்க்கணும். அந்த கவலையில் தான் அவர் நான் படும் பாடு சிவனே உலகோர் நவிலும் பஞ்சுதான் படுமோ மற்ற என்னத்தான் படுமோ அதை சொல்லத்தான் படுமோ காண்படு கண்ணீர் மான்படுமாறு கலங்குகின்றேன் ஏன் படுகின்றனே என இறங்காவிடில் ஏன் செய்குவேன், ஏன் இறங்கி வரலன்னா என்ன செய்வேன் அப்படின்னு அவர் ரொம்ப கவலையோட அந்த பாடல்லாம் நிறைய அவருடைய பாடல் அத்தனையும் மக்களுக்கு நம்ம தான் சொல்லிக்கிட்டு நம்ம உபதேசம் பண்ணுறார். அவர் கவலையை அள்ளி கொட்டுறார். அவருடைய மனசில் இருக்கக்கூடிய கவலையை நம்மக்கிட்ட கொட்டுறார். அதை நமக்கு ஒரு வழிகாட்டுதலாக உபதேசமாக அந்த நடையை அவர் கடைப்பிடிக்கிறாரு. இந்த மாதிரி எல்லாருமே இதுக்கு முன்னாடி இல்லை. இதுக்கு முன்னாடி ஒருத்தர் உண்டு, அவர் தான் திருமூலர். திருமூலரும் திருவள்ளுவரும் இவர் ஐயாவும் தான் தான் ஏன் பிறந்தோன்றதை சொல்கிறாங்க. நல்லா கேட்டுக்குங்க. திருமூலர் தான் ஏன் பிறந்தேன்றதை சொல்கிறார், வள்ளலாரும் தான் ஏன் பிறந்தேன்றதை சொல்கிறார். அந்த விதம் தான் வேற. அவர் என்ன சொல்கிறாரு திருமூலர்? பின்னை நின்று என்னே பிறவி பெறுவது, முன்னை நன்றாக முயல்தவம் செய்கிறார், என்னை நன்றாக இறைவன் படைத்தனன். நல்லா சொல்ல கவனிங்க. என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. பின்னை நின்று என்ன பிறவி பெறுவது. இன்னொரு வாட்டி எப்போ பிறக்க போகிறோம் அது அப்புறம் தெரியாத விஷயம். அது முன்னை நன்றாக நம்ம இப்போ பிறந்துட்டோம். இப்போ பிறந்தப்ப செய்ய வேண்டியதெல்லாம் ஒழுங்காக செய்யாமல் அப்புறம் ஒரு வாட்டி பிறந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் அது வந்துட்டு நிலையற்றது. எல்லாமே நிலையற்றதுன்னா கூட இது வந்து நினைக்கிறது கூட நியாயமற்றது. அதனால் இப்போவுமே நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் செய்யுங்க, நல்லதெல்லாம் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறார். அதுக்காக அவர் என்ன சொல்கிறாரு, கவலையில் பாடுறாரு. உனிக்கும் மூட்டுக்கும் கொதுகுக்கும் பேனுக்கும் உவப்புற புசிக்கின்றீர், துணிக்கும் காசுக்கும் சோற்றுக்கும் ஊர்தோறும் சுற்றி பேயாயலைகின்றீர், பிணிக்கும் பீடைக்கும் உடல் உளம் கொடுக்கின்றீர், பேதையீர் நல்லோர் பணிக்கும் வேலை செய்து உண்டு உடுத்து அம்பலம் பரவுவதற்கு இசையீரேங்கிறார். அந்த கவலையை பார்த்தீங்களா? அவர் என்ன சொல்றாரு? உனிக்கும் மூட்டுக்கும் கொதுகுக்கும் பேனுக்கும் ஒப்புற புசிக்கு. நீ சாப்பிட்றியே சுவையா அறுசுவையா அப்படியோ இப்படி அப்படி மனசுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்றியே. இப்போ என் வாயை வச்சு சும்மா இல்லாமல் அந்த ஐயா நல்லா சாப்பிட்டீங்களான்னு கேட்டார். இல்லைங்க, மோரில் உப்பு இல்லைங்க, காரக்குழம்புல காரம் இல்லைங்க, வந்துருச்சா? இப்பெல்லாம் திங்கிறது எதுக்குடா அப்படின்னு அவர் சொல்கிறார். எங்கேயோ இருக்கக்கூடிய தரையில் மேயிற உனி உன் உடம்புல உட்காந்துக்கிட்டு உன் ரத்தத்தை குடிக்குது, உன் உணவு எல்லாமே ரத்தமாக மாறுகிறது. அதுக்கு பிறகுதான் மற்ற வேலை. அதாவது அப்படியே போயிட்டு உனி வந்து படுக்கையிலேருந்து கடிச்சு உறிஞ்சிட்டு போதா மூட்டை பூச்சி அது மெத்தையில் இருக்கும், அது எங்கே வேணாலும் இருந்து கடிச்சு அது ருசியாக ரத்தத்தை குடிக்கும். உனிக்கும் மூட்டுக்கும் கொதுகுக்கும், கொதுகுன்னா கொசு எங்கேயோ இருக்கும், அது வந்து குடிச்சிட்டு போகும். அவங்களாம் திறந்த வீட்டில் ஏதோ பூந்த மாதிரி அவங்கெல்லாம் வந்து இஷ்டத்துக்கு சுதந்திரமாக எல்லாம் எடுத்துட்டு போகும். உனிக்கும் மூட்டுக்கும் கொதுக்குக்கும் அதெல்லாம் சரி, வந்து வந்து அது அடிபட்டு சாவுது. ஒருத்தரை நிரந்தரமாக உடம்புக்குள்ளே இருந்துக்கிட்டே ரத்தத்தை உரிகிறாரு, அவர் தான் பேனு. புரியுதுங்களா? அவரை கேட்க ஆள் கிடையாது. அதனால் உனிக்கும் மூட்டுக்கும் கொதுகுக்கும் பேனுக்கும் ஊப்புற அவங்க நல்லா ஜாலியாக இருக்கிறதுக்கு நீங்கள் சாப்பிட்றீங்க. டாக்டர் என்ன சொல்கிறாரு? நீ சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் ரத்தமாக மாறும்யா, அதுக்கு பிறகு தான் உன்னுடைய தேவையெல்லாம் அது செய்யும். அப்போ அதுக்காக நம்ம சாப்பிட்றோம்னு சொல்லி கொடுத்தாச்சு. ஆனால் இது அது நடக்கலை. உனி மூட்டை கொசு பேனு இது ஜாலியாக வாழ்கிறதுக்காக நீ சாப்பிட்றீங்க. உனிக்கும் மூட்டுக்கும் கொதுகுக்கும் பேனுக்கும் ஒப்புற புசிக்கின்றீர். அடுத்தது பாருங்க, துணிக்கும் காசுக்கும் சோற்றுக்கும் ஊர்தூரும் சுற்றி பேயாய் அலைகின்றீர். மனுஷன் இன்னைக்கு அலையிறது தான். படிக்கிறதே எதுக்கு படிக்கிறான்? இன்றைய படிப்பு என்ன கல்வி? அன்னைக்கு கல்வி எதுக்கு கொடுத்தான்? வாழ்வியல் கல்வி, இப்படி தான் வாழணுன்ற கற்றுக் கொடுத்தான். இன்றைக்கி வாழ்வியலுக்கு கல்வி அல்ல, பொருளாதாரத்துக்கு கல்வி. நீங்கள் என்ன டிகிரி படிக்கிறீங்களோ, நீங்கள் என்ன வரைக்கும் படிக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த வேலை, அதுக்கு தகுந்த சம்பளம், அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் வீட்டினுடைய வளர்ச்சிகள் இதெல்லாம் அப்படி போகும். ஆக அது வந்துட்டு உங்களை மனிதனை பண்படுத்துறது கிடையாது.
நாளடைவில் வந்து வெளிநாட்டு நாகரிகம் நம்ம எல்லாத்தையும் கெடுத்து பொருளாதாரத்தின் மீது பக்கம் பற்றுதலை ஏற்படுத்தி நம்ம அப்படியே வாழ ஆரம்பிச்சிட்டோம். எதை எடுத்தாலும் நம்ம அப்படி தான் இருக்கிறோம். அதில் போனால் என்ன கிடைக்கும், இதில் போனால் என்ன கிடைக்கும், இப்படி தான். அதனால தான் ஐயா சொன்னார், இது சாகும் கல்வி, எனக்கு சாகா கல்வி வேணும். உள்ளே போகும்போதே வாத்தியார் சொல்லி கொடுக்குறார் என்னன்ட்டு, பள்ளிக்கூடத்துக்கு போகிறான் புள்ள, அவன் இன்னும் உள்ளுக்க போகல. அவர் சொல்லும் போதே ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். முதல்ல சொன்னது பையன் காதில் உள்ள இருக்க வேண்டாம்ன்றது காதில் விழுந்துச்சு. அடுத்ததும் விழுந்துச்சு. எல்லாம் என்ன இவர் வேண்டாம் வேண்டாம், நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுன்னு வந்தால் அவர் வேண்டாம் வேண்டாம்னு எடுக்கும்போதே அப்படி சொல்கிறாரு. இந்த மாதிரி இவர் சொல்லிக் கொடுக்குறது சரியில்லை, இது சாகும் கல்வி, எனக்கு சாகாத கல்வி சொல்லிக் கொடு அப்படின்னு சொன்னார். அந்த சாகாத கல்விக்கு உள்ள அரிச்சுவடி தான் நம்ம இன்றைக்கி எடுத்த தலைப்பு. என்ன தலைப்பு? ரா பகல் இல்லா அப்படிங்கிறது அதுதான். புரியுதுங்களா? அதுக்கு தான் நான் இவ்வளவு பீடிகை போட்டுன்னு வரேன். இவன் அங்கேயே அவர் சொல்லிட்டா, அப்போ வாத்தியாருக்கும் இவருக்கும் லடாய், நீ எப்படிடா நெகட்டிவாக? அவர் அப்படி சொல்லலை, டே எதிர்மறையை எதிர்மறையாக தானே சொல்ல முடியும், நேர்மறையை நேர்மறையாக தானே சொல்ல முடியும், அதை எப்படி மாற்ற முடியும்? ஏன் முடியாது, நீ பாடு பார்க்கலாம். பள்ளிக்கூடத்தில் பையன்கிட்ட போய் வாத்தியார் சொல்கிறது அது தான் மரியாதை தானே கற்றுக்கிறார் அவர். நீ பாடு பார்க்கலாம், பார்த்தான் இவருக்கு கொடுத்துட வேண்டியது தான் சொல்லிட்டு வேறு வழி இல்லை, உண்மை வெளிப்படணும். அப்போ தான் பாடுறோம், ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தன் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். அது நெகட்டிவாக, அது அவங்களோட உறவு எனக்கு வேண்டான்னு சொல்லலை, உறவு கலவாமை வேண்டும். பொருளை அந்த சொல்ல பொருள்படுத்தக்கூடிய வைக்கக்கூடிய இடம் விதம் இருக்கே, அதை பொறுத்து தான் அது எதிர்மறையாக நேர்மறையாக, எதிர்மறையை நேர்மறையாக ஆக்க முடியும்னு சொல்லிட்டு பள்ளிக்கூடத்துக்குள்ள நுழையிற அரிச்சவடி பையன் சொல்கிறான், ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தன் உறவு வேண்டும். உத்தமர்தன் உறவு வேண்டும்னா என்ன தெரியுமா? அவங்க கடவுளுக்கு நிகரானவங்க. அகவல்ல முடிக்கும்போது கடைசியில் சொல்லுவார், கடைசி வரி, உத்தமன் ஆகுக ஓங்குக என்றனை. ஓங்கணும்னா இறைவன் ஆகணும், அப்போதான் ஓங்க முடியும். அப்படின்னா நீ உத்தமன் ஆகணும். அதுக்கு தான் இவ்வளவு வழியும், இதுக்காக வழியை சொல்லி கொடுத்துட்டார். உத்தமனாகுக ஓங்குக என்றனை. அதைத்தான் இந்த இடத்துல வச்சுட்டு உத்தமனாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வழி சொல்லி தர்றார். இந்த வாத்தியார் அது பள்ளிக்கூடத்தில் அதுக்கு வேண்டிய வழியை சொல்லிக் கொடுக்கல. இவங்க வெளியில் ரோட்டில் என்ன நடக்கணுமோ அதுக்கு வேண்டிய சொல்லிக் கொடுக்குறாங்களே, இவன் வாழ்கிறதுக்கு என்னவோ அதை சொல்லித்தரல. அது வந்து சாகும் கல்வின்னு வள்ளல் பெருமா யாருமே இப்படி வார்த்தைங்கள்லாம் பயன்படுத்தலைங்க. இது சாகும் கல்வி, அது சாகா கல்வின்றாருங்க. எப்படி அதுக்கு பொருள் வைக்கிறார் பாருங்க எப்படி.
அந்த மாதிரி சொல்லி கொடுத்தவர் தான் ஒருமையுடன் இன்னது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தன் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாம வேண்டும், பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும். அது பாசிட்டிவ். பொய்மை பேசாது இருக்க வேண்டும். பொய் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லலை, பொய்மை பேசாது இருக்க வேண்டும். பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும், பாசிட்டிவ். மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும், நெகட்டிவே பாசிட்டிவ் ஆகிறாரு. மதமான பேய் பிரியாது இருக்க வேண்டும். மறுவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும். ரொம்ப அந்த கமா கமா கமான்னு போட்டு போறார். மறுவு பெண்ணாசையை நீ மறக்கவே வேண்டும். அடுத்தது உன்னை மறவாது இருக்க வேண்டும். எது எப்படின்னாலும் பரவாயில்ல, நான் உன்னை மறந்துடக்கூடாது, உன்னை மறவாது இருக்க வேண்டும். அடுத்தது மதி வேண்டும். அதுக்கெல்லாம் எனக்கு அறிவு வேணும். நினது கருணை நிதி வேண்டும். அறிவு அவங்ககிட்ட இருக்கக்கூடிய கருணைன்ற அந்த இது எனக்கு வேணும். நோயற்ற வாழ்வில் நான், அது எதிரான்னு கேட்டால் நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். நினைவு இல்லைங்க, வயசாகி போச்சுன்னு சொல்கிறோமே, அதுவே நோய் தான். புரியுதுங்களா? நரை திரை பிணி மூப்பு சாக்காடு. நரை திரை, இப்போ நான் ஏறி வரும்போது முடியாத வந்தேனே, பிணி மூப்பு, அப்புறம் ஊருக்கு ஊ, புரியுதுங்களா? அதுதான் சொல்கிறார், நரை திரை பிணி மூப்பு சாக்காடு இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் அவன் பிறந்த பிறவியின் பலனை பெற்றான் என்பது பொருள். அதை அடைவதற்காகத்தான் முதலே என்ன பண்ணார் திருமூலர், என்ன பண்ணார்? உடம்பார் அழியல் உயிரார் அழிவர் திடம்பட உறுதி வாய்ந்த திடம்பட மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. இவன் வந்துட்டு எனக்கு காலெல்லாம் வீங்கி போச்சு. அன்னைக்கு பஸ்லேருந்து விழுந்து நடக்க முடியல. என்னை எல்லாருமே சேர்ந்து ஒரு அந்த மீன் எடுத்துன்னு போகிற கூடையில், அலுமினிய கூடையில் மீன் விற்கிற ஒரு அம்மா, அந்த அம்மா தொப்புன்னு கீழே குதித்து என்னை தாங்கி பிடிச்சி, இருக்கிறவங்களாம் வந்து என்னை பிடிச்சி என்னை தூக்கி மேலே ஏறி உட்கார வச்சாங்க. அதுக்கப்புறம் நான் வந்தேன். ஆனால் எனக்கு இந்த முட்டி, இந்த முழங்கால் வந்துட்டு பஸ்ஸில் படிக்கட்டில் முட்டி அந்த எலும்பும் சதையும் ஒன்றா தான் ஒட்டிக்கிட்டு இருக்கு. அதனால இந்த கால் ரொம்ப கஷ்டம். நான் வந்துட்டு பார்த்துலாம் ஒரு கையேண்டு தான் நான் நடக்கிறேன். வேறு யாருன்னா என்ன பண்ணுவாங்க, உடனே நல்ல வாய்ப்பு கிடச்சிதுடா சொல்லி லீவு போட்டு படுத்துருவோம். ஆனால் நம்ம அப்படி பண்ண முடியாது, பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்துக்கிட்டு இருக்கேன். பரவாயில்ல. அப்போ நோய் வரக்கூடாது, சாவும் வரக்கூடாது, மரணமும் வரக்கூடாது. ஆனால் இவர் வந்துட்டு அதுக்கு எதிர்மறையாக உள்ள சமாச்சாரத்தை எல்லாம் நமக்கு நல்லா சொல்லி கொடுக்குறாருங்க. நான் ஏன் இப்படி ஒரு மாதிரி தொனியை மாற்றி பேசுகிறேன்னு தெரியுமா? நான் சிறப்பு தமிழ் படித்தவன். இன்றைக்கி இந்தியாவில் சிறப்பு தமிழ் படித்தது ரெண்டே பேர் இருந்தோம், ஒருத்தர் இறந்துட்டார். இப்போ நான் ஒருத்தன் தான் இருக்கிறேன், நமக்கு என்றைக்கே தெரியாது. சிறப்பு தமிழ் படித்ததனுடைய விளைவு தான் எனக்கு இந்த சொல்லு தப்பு தப்பாக இவங்கெல்லாம் சொல்லும்போது என்னால் அதை தாங்கிக்கவே முடியல. போய் சண்டை வலிச்சிடுறேன் சமயத்தில். வயசை மீறி இடம் பொருள் இதெல்லாம் பார்க்காம சண்டை வலிக்கிறேன். ஏன்னா அந்த உண்மை தெரிஞ்ச பிறகு அது மாறி நடக்கிறது என்னால் ஏற்றுக்கவே முடியல. நீங்கள் சோறு பரிமாறும்போது கூட இப்படித்தான் இப்போ நான் அதில் ஒரு பைத்தியக்காரன். எனக்கு சோறு இப்படி தான் பரிமாறணும், சமைக்கிறவ இப்படி தான் நின்று சமைக்கணும், அடுப்பை முதல்ல மதிக்க கற்றுக்கணும், அவ போடுற பொருளெல்லாம் சரியாக இப்படி தான் நின்று இப்படி தான் போடணும், அதுக்கெல்லாம் முறை இருக்குதுங்க. நான் அந்த சனாதனம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வம்பு பேச்சுக்குன்னு ஒரு அரசியல் வந்துடுது. அந்த சனாதனம் இதெல்லாம் சொல்லுதுங்க. நீ இப்படி தான் நிற்கணும், இப்படி தான் போடணும், இப்படி தான் சமைக்கணும், பரிமாறுறது இப்படி தான் பரிமாறணும், புரியுதுங்களா? இந்த காலை இப்படி போட்டு இந்த காலை இப்படி வச்சு இப்படி தான் பரிமாறணும். சின்னவங்களாக இருந்தாலும் அப்படி தான், பெரியவங்களாக இருந்தாலும் அப்படி தான். இதெல்லாம் சொல்லுதுங்க. இதெல்லாம் எனக்கு முதல்ல இந்த சாஸ்திரிகள் வேதமே சொல்லி கொடுக்கலங்கய்யா, சொல்லியே கொடுக்கல. அவர் பாட்டில் இந்த மாதிரி விஷயத்துங்களுக்கு தான் சொல்லு. எப்படி உட்காரணும் தெரியுமா, எப்படி நடக்கணும் தெரியுமா, என்னை கடுப்பு ஏற்றுவார் அவர். எது விஷயத்தையே சொல்லிக் கொடுக்க மாட்டார், வேணும்ன்ட்டு நம்மளை பண்ணுறாங்க அப்படிலாம் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதல்ல உண்மை. 7 மாதமா, 7 மாதம் ஐயா எனக்கு இதே சொல்லிக் கொடுக்காம எப்படி நடந்து போகணும், யாரை எப்படி பார்க்கணும், படிக்கும்போது எப்படி புஸ்தகத்தை எப்படி தொடணும், உட்காரும்போது எப்படி உட்காரணும், சோறு நீ எப்படி சாப்பிடணும், சாப்பிட்டு இலையை எப்படி போடணும், கை அலம்புறது எப்படி, இலையில சாதம் போட்டாச்சுன்னா அதில் மற்ற பூச்சிகள் வந்து உட்காராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும், அதுதான் நாங்கள் தண்ணி கொடுத்து இப்படி சுற்றி போடுறதுலாம் அதுக்கு தான். எல்லாம் சடங்கு சம்பிரதாயம்லாம் இல்லை. இப்போ நான் கூட என் பக்கத்தில் உட்காந்து யாரோ சாப்பிட்டாங்க, நீங்களா? என் பக்கத்தில் யாரும் உட்காந்து சாப்பிட்டான்னு தெரியல. நான் சாப்பிட்டேன்னா இலையை மூட மாட்டேன், திறந்தே தான் வச்சுருப்பேன். என்னை சேர்ந்தவங்க வேதம் ஓதுனவங்க அத்தனை பேருமே இலையை மூட மாட்டாங்க. அப்படி தான் எங்களுடைய இது. அது ஏன்னு சொன்னால் அப்படின்னு சொல்லுது, அதுக்கு என்ன பலன், இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு சொல்லுது. நாங்கள் அதை கடைப்பிடிக்கிறோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இது ஒரு சடங்கு சம்பிரதாயம்லாம் கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் கடைப்பிடிக்க வேண்டியதுன்றதை சொல்கிற விதமாக நீங்கள் சொல்லியிருந்தால் எல்லாம் கேட்டிருப்பாங்க. அது சமயத்தை கொண்டு போய் உள்ளே புகுத்துனதுனாலையும் அந்த மொழியை கொண்டு போய் உள்ளே புகுத்துனதுனாலையும் யாராலையும் தாங்க முடியல. புரியுதுங்களா? நீங்கள் சம்ஸ்கிருதத்தில் சொல்லாமல் நீங்கள் தமிழில் எடுத்து சொல்லுங்களேன்.
ஏற்றுக்கோங்களா இல்லையா? அவன் புரிஞ்சிட்டு விரும்புனா சொல்லிக்கொடு, அவன் அதிலே வரட்டும். நான்லாம் சம்ஸ்கிருதத்துக்கெல்லாம் எதிரி, பயங்கரமானவன். 65 நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கியாப்பி விஸ்வநாதம் ஐயா முத்தமிழ் காவலர் தலைமையில் நடக்கும்போது நான்லாம் வீராவேசத்தோடு கலந்துக்கிட்டவன் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில். அப்போ அவர் அதுக்கு வேண்டியவர், அந்த கூட்டம் அவர்.
மொழியை வந்து நம்ம வரவேற்கணுங்க ஐயா. நாம கத்துக்கணும். அதை உபயோகப்படுத்துறதுல வித்தியாசம் இருக்கலாம். ஆனா நீங்க 1000 மொழி தெரிஞ்சா 1000 மக்களோட நீங்க பழகலாம், உறவாடலாம்.
இன்றைக்கி எவ்வளோ ஈஸியாக இருக்குது தெரியுங்களா? நான் எங்கள் அண்ணன் இதை சொல்லி பேசினார். எல்லாரும் வெத்தலை பாக்கு போட்டு, நான் இப்போ சொன்னேன்ல, வெத்தலை பாக்கு போட்டுன்னு உட்காந்துருக்குறாங்க. எனக்கு வேண்டிய நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் மேலே பெரிய ஒன்று வச்சுக்கிறேன் அப்படின்னு எனக்கு அவ்வளோ ஆத்திரம். அப்புறம்தான் என் அறிவே வேலை செய்யுது. இவர் தெலுங்கில் சொல்கிறாரு, தமிழில் சொல்கிறாரு, அவங்களுக்கு தெலுங்கு தெரியல. அது உணர்ந்தேன். நான் என்ன பண்ணேன் தெரியுங்களா? என்னோடய ஸ்பீச் வந்துட்டு ஃபைனல், கடைசியாக நான் தான் பேச போகிறேன். என்னோடய சப்ஜெக்டும் அந்த மாதிரி. எனக்கு இப்போ நான் பேசுகிற நேரத்தில் எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் வந்துட்டாங்க. என்னை ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் என்னை ரொம்ப பிடிக்கும். நான் எல்லாம் எடுத்து கொடுத்து என்ன சப்ஜெக்ட் வந்துட்டு என்னுடைய டாபிக் ஒன்றா இருக்கும், நான் கொடுக்குற சப்ஜெக்ட் அதுக்குள்ளே நுழைஞ்சு நுழைஞ்சு பின்னி பின்னி விடுவேன். அதனால் பசங்க எக்ஸாமில் நல்ல மார்க் எடுப்பாங்க. அதனால் அந்த பசங்கள்லாம் நிறைய கூட்டிட்டோம். நான் வந்து பேசுகிறேன்னு நல்ல மகிழ்ச்சி எல்லாத்துக்கும். நான் என்ன பண்ணேன், அவருக்கு என்ன தலைப்பு கொடுத்தாங்களோ அதை நான் எடுத்துக்கினேன். அவர் எதை தெலுங்கில் பேசினாரோ அதை தமிழில் பேசினாரோ அதை அப்படியே பிள்ளைங்களுக்கு நான் தெலுங்கில் எடுத்து வச்சேன். அப்போ அடிக்கடி கைத்தட்டல். நான் சொன்னேன் ஒரு கட்டத்தில் நிறுத்திட்டு, இனிமே நம்ம பெருமை அடையக்கூடாது, இந்த பெருமை அவருக்கு சொந்தன்றது நம்ம தெரிவிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு, நீங்கள் இவ்வளோ நேரம் இவ்வளோ அமைதியாக இருந்தீங்க, ஒரு வெங்கட்ராமன் காரு తమలపాకు తీసుకున్నారు, ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் பேசினவர் யார் தெரியுமா, எப்படிப்பட்டவர் தெரியுமா, எனக்கு என்னை சர்டிஃபை பண்ணவருடைய மகன், அவங்களால தான் இன்றைக்கி மருத்துவமே இருக்குது அப்படின்னு எல்லாம் தெலுங்குலேயே அவனுக்கு எடுத்து சொல்லி, அவங்க தெலுங்கில் சொன்னதுனால தான் அரவமில் செப்புன சொன்னார், அதனால் உங்களுக்கு தெரியல. இப்போ நான் அதனால் அவர் பேசினதை அப்படியே என்னுடைய டாப்பிக்கை விட்டுட்டு நான் அவர் சப்ஜெக்ட் நான் பேசுகிறேன், நீங்கள் எல்லாரும் கை தட்டுறீங்களே, இப்போ என்ன செய்ய போகிறீங்கன்னு. பா எல்லாம் அப்படியே அரண்டு போயிட்டாங்க. எல்லாம் உளுந்தடிச்சு மேடைக்கு வந்தாங்க. அவர் அப்படியே கீழே உழுந்து தண்டப்படுத்தா நன்றின்னு சொல்லிட்டு பிடிச்சாங்க. காலை பிடிச்சிட்டாங்க எல்லாரும், அழுதாங்க எல்லாரும். நாங்கள் உங்களை அவமானப்படுத்திட்டோம்.
நீங்கள் சொல்லாமல் இருந்தால் அவன் தெரிஞ்சிருப்பானா? இல்லை, சொன்னேன். அவங்கெல்லாம் அதை தெரிஞ்சுக்கிட்டு மன்னிப்பு கேட்டு அப்புறம் என்னை மறுபடியும் பேச விட்டாங்க என்னோடய சப்ஜெக்டை. சாயந்தரம் மறுபடியும் பேசினேன்னு வைங்களேன். எதுக்காக சொல்கிறேன்னா, உங்கள் மொழியை நான் தெரிந்து உங்கள் மொழியில் உங்கள் சப்ஜெக்டை நான் பேசினேன்னா நீங்கள் ஆர்வத்தோடு கேட்பீங்க. இல்லைன்னா இது இயல்பு, அவன் என்ன செய்வான், பாவம் அவன் சொன்னேன். அந்த மாதிரி எல்லா மொழியும் தெரிந்து இருப்பது நல்லது. நான் அந்த 65ல் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் போனது, நான் அதுக்கப்புறம் நிறைய வேதனைப்பட்டிருக்கிறேங்க, ரொம்ப துன்பப்பட்டிருக்கிறேன். பாம்பேயில் போன இடத்துல வாய் கொழுப்பு நான் தான், சும்மா இல்லாமல் அங்கே ஒரு குஜராத்தி மாமி, அந்த மாமியை பார்த்து, மாமி உங்கள் வீட்டு சாப்பிட்ற தட்டை கொஞ்சம் வாடகைக்கு கொடுங்களேன் அப்படின்னு நான் தமிழில் சொல்கிறேன். அவங்க குஜராத்துக்காரங்க. அது கடைசியில் பார்த்தா அது குஜராத் இல்லை, நம்ம ஊர் மாமி. அது சொல்லிடுச்சு, ஏன்பா நீ என் வீட்டிலே வந்து சாப்பிட்றேன்னு சொல்லிச்சு. செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்தது. ஏன்னா அதே மாதிரி ஒரு ப்ரெட்டு கடையில் போனால் அவர் வந்துட்டு பையா பையான்னு சொல்லுவோம். அவர்கிட்ட போய் மாடர்ன் ப்ரெட்டு கேட்டேன். அவர் பிரிட்டானியா ப்ரெட்டு தான் இருக்குதுன்னாரு. நான் என்ன பண்ணிட்டேன், நான் இந்த மாடர்ன் ப்ரெட்டை வச்சுக்கிட்டே இல்லைங்கிறான்னு சொல்லிட்டு சொன்னேன். எந்த சேட்டை பறஞ்சு நீங்களே அப்படின்னா அடி. அப்போ தான் பார்த்தேன், டேய் இனி விடக்கூடாது, நம்ம தான் தப்பு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மொழியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு.